GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 19. பிரகாஷ் இல்லம் வர கீர்த்தி விளக்கு ஏற்றி பூஜை செய்திருந்தாள். பிரகாஷ் குளித்து வந்து சாமி கும்பிட அவனுக்கு காஃபி காத்திருந்தது. சார் சொல்லாம பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்திருக்கீங்க. இது உதவி, என்னால செய்ய முடிஞ்ச உதவி. என்ன திட்டினார்னு சொல்லி அவ்வளோ கோபமா இருந்தீங்க, இப்போ எப்படி? ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும் இந்த வலி. சதீஷ் நான் சொன்னதை கேட்டதானே? தான் பொண்டாட்டி தன்னை கையாலாகாத ஒருத்தன்னு நினைக்கிறது எவ்வளோ வலி தெரியுமா? வேலைக்கு போகலைன்னா அது வேற. ஆனால் இவர் அப்படி இல்லையே. அவர் தவிப்பு எனக்கு புரிஞ்சுது. எதையும் செய்து ரேணுக்காக்கு அவர் காதலை புரிய வைக்கணும்னு ஒரு எண்ணம். ரேணு அக்கா முன்ன இருந்தே அப்படிதான் போல. ஆனால் உன்னை பார்த்த அப்புறம் அது அதிகமாகி இருக்கு. அதான் அவருக்கு கோபம். காரணம் நீ இல்லை, ஆனால் அவருக்கு நீ தான் காரணம் போலன்னு கோபம். பேசிட்டார். அவர் இடத்துல இருந்து பார்த்தாதான் புரியும். பிரகாஷ் விளக்கம் சொல்ல, புரியுது. ரேணு அக்காவும் அதிகம் காதல் வச்சுதான் இருக்காங்க. ஆனால் அது அவங்க உணர்த்தும் விதம் தான் முரடா இருக்கு. Thanks தங்கம், புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு உதவி பண்ணதுக்கு. கீர்த்தி நன்றி கூற, சரிதான், நன்றி இப்படியா சொல்வாங்க? பிரகாஷ் கேட்டுக்கொண்டே நெருங்கி வர, எனக்கு வேலை இருக்கு, நீங்க ரெஸ்ட் எடுங்க, கார்கி கொடுங்க, நாங்க வெளியே போகணும். கீர்த்தி சொல்ல, வேலையா? வெளியே போகணுமா? நாங்க என்ன? யார் கூட மேடம் போறீங்க? பிரகாஷ் கேள்விகளை அடுக்க, செல்வா அண்ணா கூட. நாளைக்கு பூமி பூஜை தெரியுமா? தனியாக அக்காவும் செல்வா சாரும் தான் வேலை செய்கிறாங்க. நானும் ரேணு அக்காவும் உதவி பண்ணோம். பைக் வச்சுக்கிட்டு எப்படி எல்லா பொருளும் வாங்க முடியும்? அதான் கார் கேட்டேன். கீர்த்தி விளக்கம் சொல்ல, அடா மறந்துட்டேன், சரி வா போவோம். நாளைக்கு லீவ் சொல்லணுமா? சரி நீ கிளம்பு, நான் கால் பண்ணி லீவ் சொல்லிட்டு வரேன், ஒன்னா போவோம். பிரகாஷ் சட்டென பொறுப்பை கைகளில் எடுத்திருந்தான். பிரகாஷ் கீர்த்தி இருவரும் அங்கு செல்ல நந்தினி லிஸ்ட் எழுதி கொண்டு இருந்தாள். வாங்க பிரகாஷ், நாளைக்கு நீங்க லீவ் தானே? நந்தினி ஆர்வமாக கேட்க, நான் லீவ் தான் அக்கா, லிஸ்ட் தாங்க, நானும் செல்வானாவும் போய் எல்லாம் வாங்கிட்டு வரோம். கீர்த்தி வீட்டில் உங்க கூட உதவியா இருக்கட்டும். பிரகாஷ் ரெஸ்ட் எடுக்கல, நான் பாத்துக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க. பையன் எடுத்துட்டு வாங்க அண்ணா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இதெல்லாம் ஒரு தொந்தரவா? இருவரும் கிளம்பி விட நான்சி வந்தாள். வாங்க மேடம், எங்க போனீங்க? 2 நாளா ஆளையே காணோம். கீர்த்தி கேட்க, சண்டையை பார்த்து பயந்து போய் வீட்டுக்குள்ளேயே இருந்தா போல. நந்தினி கூற, கீர்த்தி ஜானகி இருவரும் சிரித்துவிட நான்சி கையில் உள்ள எதையோ நந்தினியிடம் காட்டினாள். நந்தினி கண்கள் விரிய, ஹே நான்சி, எவ்வளோ மாசம் ஆச்சு?
2 நான்சி கூற, கீர்த்தி நந்தினி கையை பார்க்க கர்ப்பமா என சோதிக்கும் கருவி, அதில் இரு கோடுகள். கீர்த்தி நான்சி கன்னத்தில் முத்தம் வைக்க வினீத் ஸ்வீட்டுடன் வந்திருந்தான். 2-3 நாளா மயக்கம், அசதி, அதான் வெளியில வரல. ஆனா இவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கல நான், நான்சி கூற, இனி அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அதான் 10 மாசம் ஜாலியா தானே இருந்திருக்கீங்க. குழந்தை வரம் கிடைச்சிருக்கு, எந்த உறுத்தலும் வேண்டாம், இனிமேல் சந்தோஷமா இரு ஜானகி அம்மாள் சொல்ல, பேரனை பேத்திய பார்க்க டேவிட் அண்ணாவோட அம்மா அப்பாவும் வரப்போறாங்க பாரு, கீர்த்தி ஆனந்தமாக கூறியிருந்தாள். நடந்தா உன் வாய்க்கு சுகர் ஃபேக்டரி கொண்டு வந்து கொட்டுறேன் கீர்த்தி. இனியாவது குழந்தை குடும்பம் இப்படி சந்தோஷமா இவ வாழணும். கண்டிப்பா நடக்க தான் போகுது பாரு, நந்தினி நம்பிக்கையாக சொல்லியிருந்தார். டேவிட் அண்ணா கிட்ட சொல்லிட்டியா? ரேணு கேட்க, இல்ல, அவர் வந்துதான் சொல்லணும். அவர் ஊர்ல இல்ல, அவர் அம்மாவை பார்க்க போயிருக்கார். இன்னைக்கு வரதா சொல்லியிருக்கார், வந்துதான் சொல்லணும் நான்சி பதில் சொல்ல, ஜானகி தாயாக இருந்து அவளுக்கு தேவையான அறிவுரைகளை சொல்ல நான்சி கேட்டுக்கொண்டாள். பிரகாஷ் செல்வா வர வினீத் இனிப்பு வழங்க ரேணு நான்சிக்கு சமையல் எல்லாம் செய்து வந்து கொடுத்தாள். அனைவரும் ஒன்றாக கூடி பேசி சிரித்து கொண்டிருந்தனர். நான்சி மட்டும் தூங்க போயிருந்தாள். ரேணு, கீர்த்தி, நந்தினி, ஜானகி என்று நால்வரும் வீட்டின் கீழே பேசிக் கொண்டிருக்க, பிரகாஷ், சதீஷ், செல்வகுமார், வினீத் நால்வரும் மாடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். வினீத் சதீஷ் சொன்ன செய்தி கேட்டு அவருக்கு வாழ்த்து சொல்ல, இது உண்மையில நல்ல விஷயம், உங்க 2 பேரையும் பார்க்க சந்தோஷமா இருக்கு. சதீஷ், சாரி, நானும் உன்னை சில விஷயத்துல புரிஞ்சுக்க முயற்சி செய்யல, ஆனா பிரகாஷ் செய்திருக்கான். செல்வா கூற, அண்ணா ஒரு வேண்டுகோள், உங்க வீட்டுக்கு சதீஷ் அண்ணாவை எலக்ட்ரிக் ஒர்க் செய்ய எடுத்துக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு வார்த்தை சொல்லுங்க. பிரகாஷ் கேட்கவும், அட ஆமா, எனக்கு இது தோணவே இல்லை பாரு. சதீஷ், நாளைக்கு பூமி பூஜை போட்டதும் வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட பேசிட்டு சொல்றேன். சரின்னா நாளைக்கே ஒப்பந்தம் பேசிடுவோம் செல்வா சொல்ல, thanks அண்ணா சதீஷ் கூறியிருந்தான். சுத்தி போடுங்கப்பா, கண்ணு பட போகுது வினீத் கிண்டல் செய்ய, வினீத் நீங்க எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? பிரகாஷ் கேட்க, பா இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் பார்க்கவே பயமா இருக்கு, இதுல நான் எங்க கல்யாணம் எல்லாம் செய்ய? வினீத் கேட்க, அட எதுக்கு பயம்? என்னை போல ஒரு அனாதைக்கு தான் வாழ்க்கை கொடுக்கணும்னு ஆசை, அனாதை முதல்ல எனக்கு யார் பொண்ணு தர தயாரா இருப்பாங்க? வினீத் கேட்க, அப்போ நாங்கெல்லாம் உனக்கு யாரு? சதீஷ் முறைப்புடன் கேட்க, இதெல்லாம் பேச்சுக்கு தான் சரி, நிதர்சனம் எல்லா நேரமும் இது இல்லை.
நிதர்சனமாக இதை மாற்றுவோம், நாங்கள் எப்பவும் உன்னோட இருப்போம். Thanks Prakash. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா? சதீஷ் கேட்க, சும்மா விளையாடிட்டு இருக்காதீங்க அண்ணா வினீத் சொல்ல, சீரியஸாக தான் சொல்கிறேன். சரி, நான் நான்சி கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். சூப்பர் அண்ணா பிரகாஷ் பாராட்ட, சரி நேரமாகிடுச்சு, வாங்க கீழே போகும். அனைவரும் அவரவர் இல்லம் செல்ல வினீத் மட்டும் விடை பெற்று பார்க்கிங் சென்றான். அங்கு டேவிட் ஃபோன் பேசிக் கொண்டிருந்தான். வினீத் அதை கேட்டு யோசனையில் இருந்தான். டேவிட் இல்லம் செல்ல நான்சி அவனை வரவேற்று அவனுக்கு ஹீட்டர் போட்டு குளிக்க சொல்லி சூடாக தோசை செய்து தந்தாள். உண்டுவிட்டு இருவரும் படுக்கை வர டேவிட் அவனின் மொபைலில் எதையோ பார்த்து கொண்டிருக்க அவன் கையில் இருந்து அதை பறித்தாள். மொபைல் கொடு நான்சி, என்ன விளையாட்டு இது? கொஞ்ச நாள் தாண்டா, அப்புறம் இதெல்லாம் நீ கேட்டாலும் கிடைக்காது. டேவிட் முகம் வேர்த்து போக நான்சி சிரித்துவிட்டு அவன் கன்னத்தில் முத்தம் வைத்தாள். குட்டி டேவிட் வரப்போறான், நானும் அவனும் தான் இனி ஒன்னா இருக்க போறோம். உனக்கு இனி என் தொந்தரவு இல்லை, நேரத்துக்கு சாப்பிட்டு வேலைக்கு போனா போதும். நான்சி என்ன சொல்ற நீ? எவ்வளோ மாசம்? 2. அவ்வளோதானா? சரி, இப்போ என்ன இதுக்கு அவசரம்? டேவிட் கேட்க, என்ன கேட்குற டேவிட், இப்போ பெத்துக்காம வேற எப்போடா பெத்துக்க போறோம்? ஐயோ அது இல்லை, இப்போ எதுக்கு? அம்மா இன்னும் நம்ம ஏத்துக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன்னு தான் கேட்டேன். டேவிட் விளக்க, இவ்வளோதானா? நான் கூட பயந்து போனேன். அதெல்லாம் பேரம் பிறந்தா தன்னால வருவாங்க நான்சி புன்னகை முகமாக சொல்லியிருந்தாள். டேவிட் முகம் யோசனையில் இருக்க நான்சி அவனை கட்டி கொண்டாள். அவளின் கைகள் அவன் கைகோர்த்து இழுத்து அவளின் வயிற்றில் வைக்க அமைதியாக கண்மூடிக்கொண்டான். அங்கே சில்வியா அவனின் இன்னொரு பிரதியை அவள் வயிற்றில் சுமக்க ஆரம்பித்திருந்தாள். 3 மாத கரு சில்வியா வயிற்றில். கண்மூடி இருந்த அவன் கண்களில் கண்ணீர். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.